இந்த வழிக்கு எதிரானதல்ல என்பதே திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா நிலையாகும். இன்னொரு தர படிக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில்தான் ஜியாரத் செய்ய வேண்டும் என்பதும், பொது கபரின் மீது கட்டடம் கட்டக்கூடாது என்பதும், ஆனால் வலிமார்களின் கபரில் கட்டலாம் என்பதுதான், தர்கா ஜியாரத் செய்து அவர்களிடம் உதவி தேடலாம் என்பதும், உருஸ் கந்தூரி விழா எடுக்கலாம் என்பதும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிக்கு எதிரானதல்ல என்பதே திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா நிலையாகும்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு நபருடைய ஒரு பர்ஸ் கீழே கிடைச்சிருக்கு. முகமது நிவாஸ் ஒரு ஐடென்டி கார்டு அதுல இருக்கு. முகமது நிவாஸ் அந்த குறிப்பிட்ட நபர் அடையாளம் சொல்லி அந்த கண்காணிப்பாளர் இருக்கு அந்த பர்ஸ், அந்த குறிப்பிட்ட அடையாளங்கள் சொல்லி அதை வாங்கிக்கலாம். சொல்லுங்களா?
பத்து மணிலேருந்து கரெக்டாக நாலு மணி நேரம் வருதுன்னா நாலு மணி பத்தரை ஆயிடுச்சு.
நாலு மணி இப்போ பண்ணலாம். பத்தரை மணி ஆச்சு.
அப்போ வந்து நாலே காலுக்கு முடிச்சு கரெக்டாக நாலு மணி நேரம்.
பத்தரைலேருந்து நாளை அசருக்கு எத்தனை மணிக்கு? அது விசாரிங்க. நான் வெளியே இங்கே அசருக்கு எத்தனை மணிக்குன்னு தெரியாது.
உங்களுக்கு அஞ்சு ரோடு முடியுதுல.
இல்லை இடையில இருக்கு. இல்லை ஓகே பாய்.
ஆமாம்,
அசருக்கு அதாவது இப்போ பேப்பர் கொஞ்சம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் எப்படி போட்டிருக்கு? காலை ஒன்பது டு பத்து மணி, பத்து டு ஒரு மணி வரை விவாதம். ஒரு மணி வரைக்கும் இருக்கிறது ஃபஸ்ட்டு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம். பத்தரை டு ஒரு மணி பத்து இல்லை பத்துன்னு போட்டது அரை மணி நேரம் தாமதமாங்க.
அடுத்து பத்தரையிலிருந்து ஒரு மணி வரை விவாதம் நடைபெறும். பத்து மணிக்கு விவாதம் நடப்பதாக இருந்தது, அரை மணி நேரம் தாமதமாக இருக்குது. ஒரு மணி வரை முதல் அமர்வு நடைபெறும். அடுத்த அமர்வு அடுத்த டைம் அறிவிக்கப்படும்.
இப்பொழுது யார் முதல்ல பேசணுங்கிறதுக்காக ஒப்பந்தத்தில் இருக்கிற மாதிரி டாஸ் போட்டு அதுல வின் பண்றவங்க தான் ஒப்பந்தத்துல ஃபர்ஸ்ட் பேசணுங்கிற ஒப்பந்தத்துல ஷர்த்து. அதனால இப்ப டாஸ் போடப்படுகிறது.
டேஷ் போடுறது எப்படின்னு பார்த்தோங்க. முதல் அமர்வில் விவாதத்தை துவங்குவது யார் என்பதை நிர்ணயிக்க மேடையில் டாஸ் போடப்படும். அதில் வெற்றி பெறும் அணியினர் முடிவு செய்யும் அணியே விவாதத்தை துவங்கும். அதாவது டாஸ் போடப்படும். இப்ப இவங்க வந்து தலை கேட்கறாங்கன்னு வச்சுங்க, Thowheed ஜமாத் தலை கேட்கறாங்கன்னு சொன்னா தலையே விழுந்துருச்சுன்னு சொன்னா அவர்களும் விவாதத்தை துவங்கலாம் அல்லது அவங்களே துவங்க சொல்லலாம். அவங்க முடிவு பண்ணணும். அதே மாதிரி இவர்களுக்கு பக்கம் வந்து இவங்க கேட்கறது வந்துச்சுன்னா இவங்க வந்து அதை முடிவு பண்ணலாம்.
சொல்லிட்டாரு. இப்போ டாஸ் போடுறதுக்கு இரண்டு தரப்பும் ஓகே. நீ என்ன கேட்டுங்க.
தலை தலை சிந்தாங்க காயின்ஸ் வேற ஒரு நபர் இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. அதுக்கு நீ பறக்க வேண்டாம், நோ ப்ராப்ளம். இப்போ
அவங்கள
உங்களுக்கு வந்திருக்கு. நீங்க ஆரம்பம், நீங்க தான் ஆரம்பம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம் தரப்பின் சார்பிலே பூ விழுந்திருக்கிறது.
டைம் பார்த்தீங்க,
வாதங்களை நம்முடைய யார் ஆரம்பிக்க வேண்டும் என்று நம்முடைய முடிவில் கையில்தான் இருக்கிறது.
இது எப்படின்னா ஒன்பது செட் பண்ணியிருக்கேன்.
எனவே நாம் தீர்மானித்ததன் அடிப்படையில் சுன்னத் ஜமாத் அவர்கள் தங்களுடைய வாதங்களை துவங்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சவுண்டு எலக்ட்ரானிக் வாங்குறதா வாங்கல, நீங்க யாருங்க?
அவங்க ஆரம்பிக்கணும்.
பத்து முப்பத்தி ரெண்டு
பதினஞ்சு நிமிஷம்.
பத்து நிமிஷம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம்.
அரங்கத்திலே குழுமி இருக்கிற அன்பு சகோதரர்களே, மௌலிது ஓதலாமா என்கின்ற தலைப்பில் ஓதலாம், ஓதுவது நன்மை தரும் என்கின்ற அமைப்பில் ஆதாரங்களை தருவதற்கு காத்திருக்கிறேன். மௌலிது அப்படிங்கிறது அரபி மொழி பிரகாரம் பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி கூறுகின்ற கவிகளுடைய தொகுப்பு நூலுக்கு நடைமுறையில நம்ம மௌலிது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மௌலிதுல என்ன இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி இருக்குது, அவர்களுடைய சிறப்பை பற்றி, மேன்மையை பற்றி, மாண்பை பற்றி எல்லாம் கூறப்பட்டிருக்கு. இந்த கவிநடையிலே கூறுவதுங்கிறது ரெண்டு வகை இருக்குது, நல்ல கவிகள், தீய கவிகள். இதை இறைவன் Quran இலே சொல்லி காட்டிட்டான். வஷ்ஷுஅராஉ யத்தபிஹுமுல் காவூன், கவிஞர்களை வழிகேடர்கள் தான் பின்பற்றுவார்கள். கெட்ட கவிகளுக்கு எல்லாம் உதாரணம் தர்றான். இவங்கெல்லாம் ஓடைகளின் பக்கம்லாம் அழைத்து திரிவாங்க, செய்யாததையெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்களை அறிமுகப்படுத்திட்டு நல்ல கவிஞர்களை பத்தி சொல்றான். இல்லல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி வ தக்கருல்லாஹ கஸீரன், நல்ல கவிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ஈமான் கொண்டு இருப்பாங்க, நல் செயல்கள் எல்லாம் செய்வாங்க, இறைவனை அதிகம் திக்ரு செய்வாங்க. அப்ப கவிஞர்களை இறைவனை ரெண்டாக பிரிக்கிறான். அதே போல பாருங்க, நல்ல கவிஞர் உண்டு, நல்ல கவிதைகளும் உண்டு, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்ததும் உண்டு. அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு நீங்க படிங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இறைவனிடமும் பிரார்த்தனை செய்யறாங்க, அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு இவருக்கு வலிமை கொடு, வலிமையை தா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட Hadhees. அதே போல பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதின் நபவியில இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கவிதையை தான் படிக்கிறாங்க. ஏன்னா கவிதையில ரெண்டு கவிதைன்னு சொன்னோம்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க. உடனே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன பாக்குறீங்க, நல்ல கவிதை தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி தெரியும்ல? அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, வஃபீஹி மன்ஹுவ கைரும் மின்க, உங்களை விட சிறந்தவர் இங்க இருந்த போதே நாங்க படித்தோம் அப்படின்னு அர்த்தம், நல்ல கவிதை அர்த்தம். உமர் ரலியல்லாஹு போயிட்டாங்க. இதுவும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நல்ல கவிதைகளை படிப்பது என்பதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்திருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கவி நடையிலேயே புகழ்வது என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்திருக்குது. இதை வந்து மௌலிது கூடாது என்று சொல்லக்கூடியவர்களும் அங்கீகரிக்கிறாங்க. அவர்களுடைய நூலிலேயே அதை சொல்றாங்க. கவி நடையில எல்லாம் புகழலாம், அதுல எந்த தடையும் கிடையாது, எந்த முஸ்லிமும் அதற்கு தடை சொல்ல மாட்டான் அப்படின்லாம் எழுதுறாங்க. சுபான மௌலிது ஒரு ஆய்வுங்கிற புத்தகத்துல சுபான மௌலிது என்பது நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாராட்டுவதற்காகத்தான் இயற்றப்பட்டது. அந்த நோக்கத்தில் தான் நாங்களும் பாடுகிறோம். சில நபி தோழர்கள் புகழ்ந்து கவி நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாடியதை அங்கீகரித்துள்ளனர். உண்மையான எந்த முஸ்லிமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு தடை சொல்ல மாட்டான் அப்படிங்கிற நம்முடைய இந்த கேள்வியை அவங்க ஏற்று அதுக்கு பதில் சொல்றாங்க. நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில நபித்தோழர்கள் புகழ்ந்து கவி பாடியுள்ளதை நாம் மறுக்கவில்லை. நம்ம சொல்றோம்ல, புகழ்றோம், சலாசலம் புகழ்றோம், அதான் நடந்திருக்குது அப்படிங்கறத அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க. நாங்க அதெல்லாம் மறுக்கல, இது உண்மைதான். அவர்களை புகழ்ந்து இன்றும் கவி பாடலாம். அப்ப புதுசு புதுசாவும் என்ன செய்யலாம், கவிதையெல்லாம் ஏற்கலாம், வசனமாகவும் பேசலாம். இதை நம்ம மறுக்கல. வசனமாகவும் புகழலாம், கவிகளாகவும் புகழலாம், இன்னைக்கு புதுசாகவும் உருவாக்கலாம். இதெல்லாம் நம்முடைய வாய்மொழி அல்ல. இது இப்ப மொழிது கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்களே அவங்க நூலிலேயே இதை ஆமோதிக்கிறாங்க. அப்படி சொல்லிவிட்டு இதனால் இப்பொழுது இருக்கிற மௌலிதை நியாயப்படுத்த முடியாம கொண்டு வர்றாங்க. அதனால இப்பொழுது இருக்கிற மௌலிது எந்த வகையில முரண்பட்டிருக்கு Quran உக்கும் Hadhees உக்கும் அப்படிங்கறத வலுவான ஆதாரத்தையும் அவங்க தெரிவிக்கணும். ஏன்னா ஒப்பந்தத்தில் அதான் இருக்குது. நம்ம நம்முடைய நிலைப்பாடு என்ன? மௌலிதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் விஷயங்கள் எல்லாம் Quran உக்கும் Hadhees உக்கும் உடன்பட்ட வகையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நிலைப்பாடு. அப்ப முரண்பட்டு இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்ல வந்தாக்கா எப்படி முரண்படுது அப்படிங்கறத அவங்க நமக்கு தரணும். அத வலுவான காரணங்கள் சொல்லணும். சும்மா சினிமா பாட்டு படிக்கிறது, வேற காரணம் சொல்றது, உலகத்தை நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது இதே ஆதாரமாகாது. Quran ஐ கொண்டும் ஆதாரபூர்வம் Hadhees ஐ கொண்டும் மௌலிது ஓதக்கூடாது. இந்த இப்போது இருக்கிற மௌலிது முரண்பட்டிருக்குது.